மயில் ஆடிக்கிட்டு இருக்கா பாருங்களேன், எவ்வளோ அழகாக சத்தம் கொடுக்கு பாருங்க. அது பக்கத்தில் பெண் மயில், அந்த அதை சுற்றி சுற்றி வருது பாருங்க. தெரியுதா? இதுதான் பெண் மயில். எவ்வளோ அழகாக சுற்றி சுற்றி அந்த அந்த.
பாருங்கள் மயில் ஆடுறதை. பார்வையாளர்களே, எவ்வளோ அழகாக ஆடிக்கிட்டு இருக்குங்க தெரியுதா? எவ்வளோ அழகாக ஆடுது. இங்கே பாருங்கள், இந்த இந்த மயில் ஆடும்போது அதை சுற்றி பெண் மயில்கள்லாம் சுற்றி சுற்றி வரும். பாருங்கள், மயில் எல்லாமே பெண் மயிலாம் அங்கனக்குள்ளே இருக்கு பாருங்க. இந்த ஒரு மயில் ஆடத் தொடங்கிச்சுன்னா குறைஞ்சது முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகிடும். எவ்வளோ அழகாக தெரியுதா பாருங்களேன். பார்க்கிறவர்கள் பாருங்கள், இயற்கையாக காட்சி, நேரடியாக பக்கத்தில் தான், இருபது முப்பது மீட்டர் தொலைவு தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நேரடி காட்சியை வந்து எங்கேயுமே ஒளிபரப்புறது ரொம்ப கடினம். கொஞ்சம் பக்கத்தில் போனோம்னா மயில் போயிடும். பாருங்க, அதான் எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு. பெண் மயிலோட அது வந்து இணையும் போது ஒரு சவுண்டு கொடுத்துட்டு இணையும் பாருங்களேன். அப்படியே ஓடி போயிட்டு ஒரு சத்தம் கொடுக்கும். அந்த சத்தத்தோடு அது இணையும். அது நம்ம ஒரு பின்னால் உள்ள ஒரு காணொலியில் நம்ம அந்த இணைப்பு அதில் ஒரு எப்படி பெண்மயிலோடு இணையுதுங்கிறதையும் நம்ம காட்டியிருப்போம். இன்றைக்கி இப்போ ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் இன்றைக்கி நேரடி காட்சி. இது நான் இன்னைக்கு சாயந் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். சரி, திரும்ப ஒரு தூரம் பார்வையாளர்களுக்கு காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக காட்டுறேன். நிறையா மயில் இருக்குது, நிறையா மயில் ஆடுது பாருங்களேன். இயற்கையின் அழகு. ஆவுடையாந்தோப்பு, பெருமாள்பட்டி, மாங்குடி அருகில் உள்ளது, தென்காசி மாவட்டம். பாருங்கள், மயிலுடைய அழகு ஆடிக்கிட்டே இருக்கும். குறைஞ்சது முக்கால் மணி நேரம் ஆடும். பாருங்கள், பெண் மயில் அது அதை விட்டு போயிடுச்சு. ஆனால் அதை கவர் அதோட அதை கவர்ந்து இழுக்கும்.
மயில் இறக்கையை அவ்வளோதான் இறக்கிருச்சு. பார்வையாளர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.